ஹாய் சொந்தங்களே, அனைவருக்கும் மாலை மாலை வணக்கம். இப்போ என்னென்னா, எங்கள் ஊரில் ஒரு அதிசயம் க- நடந்தது. ஆம், குளத்தை தூர்வாரும் பணி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போல்லாம் பார்த்தா திடீர்னு சிலை கிடச்சிது அப்படின்னு ஒரு வதந்தியை கிளப்பி கிளப்பிட்டாங்க. சரி ஓகே, அது ஐம்பொன் சிலை அப்படின்னு அது அதையும் சொல்லிட்டாங்க. சரி அது என்னென்னு பார்த்துருவோம் அப்படின்னு ரொம்ப ஆவலோடு நானும் என் நண்பனும் கிளம்பி போனோம். எவ்வளோ ஆவலோடு நீங்களாம் இருக்கீங்க, அதே மாதிரி நானும் அந்த ஆவலோடு தான் போனேன். ஆனால் அங்கே என்ன நடந்ததுன்னு பாருங்கள்.
சீதா பாட்டா.
மண் மண்ணு சரடா.
நம்ம கோயில் ஏமோ இது மாதிரி சேலை பண்ண போறாங்க. பைக் தானே சட்டுன்னு
நான் என்ன சொல்றேன், ஏதோ ஒரு இடம் பார்த்து ஒரு பக்கமா வச்சு இந்த ஒரு கோயில் ஒன்று கட்டிடுங்க.
அவன் ஏசு கோயில் ஒதுக்கிக்கிறாங்க.
பாரு, நீ ஒண்ணு, இதோ ஒண்ணு,
முன்னாடியா
முனியாண்டி, அப்புறம் வந்து நீ ஒண்ணு, இன்னொரு அண்ணா, மொத்தம் இப்படியே ஒன்று கட்டிட்டு வேலை ஆகட்டும்.
இதை ஒதுக்கிக்கிறாங்க.
இதோ எங்க மாமா சுந்தரி, இதோ இதை அப்புறம் கூட இட்டுக்கோ.
இதை ஏசு கோயில் ஒதுக்கிட்டாங்க.
இது வெளியே வேலை படிக்குதுப்பா, இது வெளியே வேலை படிக்குது.
எது வரைக்கும்
நாலு வீட்டுக்காரன கட்ட சொல்றீங்க, இருக்கிறவங்க இரநூறு வீட்டு முந்நூறு கட்டுறவங்க போறாங்க.
நாலு வீட்டுக்காக தான் அனுபவிச்சுக்கிறீங்க, நாலு வீட்டுக்காக தான் அனுபவிச்சுக்கிறீங்க.
இதை எங்க அனுபவிக்கணும்? பயிர் வைக்கிறதுக்குள்ள இதுல இருக்கிற அதை வேணா அது வேணா ஐயாயிரம் பத்தாயிரம் போடுறான், கல்லு கட்டுறான், இத்தை கட்டுறான், அதை கட்டுறான்னு சொல்லி கட்டுவான்.
இதுல திருத்து பயிர் வைக்கிட்டே இப்போ அனுபவிச்சுக்கிட்டாயா?
மொத்தத்தையுமே உனக்கு சொன்னல புத்தி, அது நான் கட்டின கோயில் ஒண்ணுவான்.
அது ஒரு ஆள் ஏ பப்புனே, டெய்லி நானும் நண்டு இருக்கு பக்கம்.
நான் நாலு ஊர் நாலு வீட்டுக்காரர் கட்டினாலும் எங்களுக்கு சொந்தம் நாங்கள் கோயில.
அப்படியே மூடி மூடி அது கட்டி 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 அப்படியே மூடி இறங்கி
நாலு இந்த பக்கம் டெய்லியும் நாங்க தான் டெய்லி வரோம்.
ஆமாம்,
கடவுள் புண்ணியத்துல எங்களை எதுவும் பண்ணதில்லைப்பா. நான் தான் வரேன்.
பாரு அந்த மேலே கலசம் பாரு, அந்த கலசம் தம்மா துண்டு கீரில் விண்ணந்தா விட விண்ணந்தாண்டா அது பாரு மேலே தா.
இப்போ இங்க இதுச்சா
அது இருக்கட்டும்டா. ஏய் அது இல்லடா, அது என்னண்டா பாரு.
ஏயா, நீ கல் சிலை வந்திருக்க அவ்வளோ நீ
நாலு பேரை ஷேர் பண்ணிடுறாங்க. யாரு கேட்டிருப்பாங்க?
பெரிய செல்லன்னா இருக்க மாட்டான். தங்க சிலை ஆகணும்னா ஓடியாரால.
வாங்க போலாம். மஞ்சள் மாமா இங்கே வச்சாங்க.
இங்கே வச்சிரு.
ஆமா ஆத்தா
தெரியலண்ணா,
சரி தண்ணி இறக்கணும்.
நான் இன்னும் ஒரு நாள் பழம் இருக்குண்ணா.
வண்டியத்தா வண்டியத்தா ஏமா பழக்கம் பார்க்கலாம்.
இருக்கும் இது இவ்வளோ இருக்கும், இவ்வளோ இருக்கும்.